Hi friends, welcome back to Rk lifestyle. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்னு சேவிங்ஸ் ஐடியாஸ் வச்சுருக்கேங்கிறத தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னோட சேவிங்ஸ் ஐடியாஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு வகையிலையாவது சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து தங்கத்தையும் பணத்தையும் எப்படியெல்லாம் சேமிக்கலாம்னு இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை பார்த்துட்ருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக ரிசீவ் ஆகும். நீங்களும் நம்மளோட வீடியோஸ் வந்து பார்க்கலாம். தங்கத்தோட விலை வந்து டே பை டே வந்து அதிகமாகிட்டே போகுது. ரொம்ப ரொம்ப இனிமேல் தங்கத்தோட விலை ஒரு பவுனே வந்து இப்போ ஒரு லட்சத்துக்கு மேலே தொட்டிருக்கு. இனி ரெண்டு லட்சத்தை வந்து தொடுறதுக்கும் அதிக வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ வந்து எப்பயுமே தங்கத்தில் வந்து முதலீடு பண்ணக்கூடியது வந்து ரொம்ப ரொம்ப ஃப்யூச்சருக்கான சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட்னே சொல்லலாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ நேத்தியோட gold ரேட் ஃபஸ்ட்டு பார்த்தெல்லாம் ஆறு டிசம்பரோட gold ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா வருது கோல்டோட விலை. வெள்ளி பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஒரு கிராம். வெள்ளியுமே டபுள் ஆகியிருக்கு. முன்னாடி நூறுரூபா கிட்ட இருந்துச்சு, இப்போ நூ இரநூறுபா வந்துருச்சு. அரை கிராம் தங்கம் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா செய்கூலி சேதாரத்தோடு சேர்த்து ஒரு ஏழாயிரரூபா வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பதினாலாயிரம் இருந்தால் மட்டுமே நம்மளால் ஒரு கிராமே வாங்க முடியுது. ஸோ வந்து இதை வந்து நம்ம மைண்ட் பண்ணிக்கணும். அதனால் கோல்டில் வந்து எப்பயுமே நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுக்கிட்டே இருக்கணும். அதனால தான் சொல்கிறேன், தங்கத்தில் சேமிக்கிறது வந்து எப்பயுமே வீணாகாது. ஸோ நம்ம வந்து சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டாவது தங்கத்தில் வந்து வச்சுக்கணும். இப்போ நான் எப்படியெல்லாம் கோல்டில் சேமிக்கிறேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் அண்ட் பெஸ்ட் ஆப்ஷன் எப்பயுமே வந்து gold சீட்டாக தான் இருந்திருக்கு. ஒரு மூணு வருஷமாக வந்து நான் gold sheet போட்டு வந்து நகை வந்து வாங்கிட்டு இருக்கேன். அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எந்த விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கத்தோட ரேட் வந்து டே பை டே இன்க்ரீஸ் ஆகுது இல்லையா? ஸோ நான் gold sheet போடுறதுனால பதினோரு மாதம் ஸ்கீம் வந்து போட்டுக்கிறேன். ஸோ அன்னன்னை, அதாவது மந்த்லி நான் கட்டுறப்ப அன்னன்னை ரேட்டுக்கு வந்து வர வச்சிடுறாங்க. அடுத்த மாதம் gold ரேட் இன்க்ரீஸ் ஆகிறதுனால எனக்கு தான் வந்து லாபம் அதிகமாக இருக்குது. ஸோ அது போலவே என்ன போலவே நீங்களும் வந்து gold ஷீட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இன்னொன்று gold sheet போடுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் வந்து எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் சில கடைகளில் பார்த்தீங்கன்னா இத்தனை பர்சன்டேஜ் வரைக்கும் செய்கூலி சேதாரம் இல்லாமல் தராங்க. ஒரு சில நான் வாங்குற கடையிலலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாகவே செய்கூலி சேதாரம் வந்து கிடையாது. அந்த மாதிரி உள்ள கடையாக பார்த்து போடுறதுல நமக்கு அதிக லாபம் வந்து இருக்குது. ஏன்னா நம்ம சீட்டு கட்டியும் செய்கூலி சேதாரம் போட்டு எடுக்கிறோம் அப்படின்னா அது நமக்கு லாபம் வந்து இல்லை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து செய்கூலி சேதாரம் ஃபுல்லாக இல்லாத கடையாக போடுங்க. நானே லாஸ்ட் டைம் இப்போ தங்கமயிலில் போட்டிருக்க சீட்டில் வந்து இத்தனை பர்சன்டேஜ்க்குள்ளே நகை எடுத்தால் மட்டும்தான் வந்து எனக்கு செய்கூலி சேதாரம் இத்தனை பர்சன்டேஜ்னு லெஸ் பண்ணுறாங்க. ஸோ நான் இப்போ கடைசியாக எனக்கு ஓடிட்டு இருக்கிறது சீட்டு எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி தங்கமயிலில் தான் வந்து போட்டிருக்கேன். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா சீட்டு தான் வந்து எனக்கு போயிட்டுருக்கு. ஸோ அதில் எனக்கு இப்போ ரெண்டு கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாக வந்து சேர்ந்துருக்கு. ஃபுல்லாக ரெண்டு கிராம் வந்து சேராது. பட் இருந்தாலுமே இதுலேயே எனக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூபா கிட்ட வந்து எனக்கு வந்து லாபம் வருது. பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே எவ்வளோ என்னென்னு அதில் gold வாங்கினதுக்கப்புறம் சொல்கிறேன். இன்னும் ரெண்டு சீட்டு தான் இருக்குது. நான் மார்ச் அப்படின்னா வந்து ஏப்ரல் மந்தில் வந்து நான் வந்து நகை வந்து வாங்கிடுவேன். வாங்கிட்டு கண்டிப்பாக வந்து அதே வீடியோவாக ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இயர் வந்து இந்த சீட்டு முடிஞ்சிரும். முடிஞ்சதுக்கப்புறம் நான் போ எவ்வளோ போட பிளான் பண்ணியிருக்கேன்னா எப்பயுமே வந்து gold சீட் வந்து ரொம்ப அதிகமாக போட்டுறக்கூடாது. ஏன்னா ஒரு சில கடைகள் டக்குன்னு வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அப்போ நம்ம கட்டின பணம் தான் வந்து வேஸ்ட் ஆகும். நான் மேக்ஸிமம் இது வரைக்கும் அதிகபட்சமாகவே நான் ரெண்டாயிரரூவா தான் போட்டிருக்கேன். பட் இந்த டைம் தான் ஒரு மூவாயிரம் நாலாயிரம் அது மாதிரி இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு வந்து யோசிச்சுட்டு இருக்கேன். பட் வந்து நான் மினிமமாக ரெண்டாயிரம் வந்து gold சீட் வந்து கண்டிப்பாக போட்டுருவேன் இந்த சீட்டு முடிஞ்சதுக்கு அப்புறமா. இந்த டைம் போடுறப்ப இந்த தங்கமயில போடாமல் செய்கூலி சேதாரம் எங்கே ஃபுல்லாக இல்லையோ அந்த மாதிரி கடையில் தான் வந்து போட போகிறேன். எந்த கடை என்னன்னு போட்டதுக்கப்புறமா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். மினிமம் டூ கேலேருந்து மேக்ஸிமம் ஃபோர் கேக்குள்ளே வந்து இந்த டைம் வந்து நான் gold sheet வந்து போட போகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணுற ஐடியா இல்லை. இது முடிஞ்சிருட்டும் அப்படின்றது தான் என்னோட வந்து பிளானு. ஏன்னா நமக்கு வந்து நகையும் ஒரு சில இதெல்லாம் அடகுல இருக்குது. ஸோ அதையும் பேலன்ஸ் பண்ணி திருப்புறதுக்காக இப்போதைக்கு gold sheet வந்து நான் போடுற ஐடியாவில் இல்லை. நீங்களும் ஃபஸ்ட்டு நகைக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. ஏன்னா நகையோட ரேட் அதிகமாக இருக்கிறனால அடகுல நகை இருக்குது அப்படின்னா அதை ஃபஸ்ட்டு திருப்புறதுக்கு வந்து பிளான் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த gold சீட்லாம் பிளான் பண்ணுங்கள். சீட்டு gold சீட்னு சொல்கிறேன், ஒரு சில பேருக்கு தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியாது இல்லையா? ஸோ வந்து gold சீட்னா நகை கடையில் நம்ம போடுற சீட்டு. அதில் வந்து நிறைய டைப்ஸ் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து குலுக்கு சீட்டு மாதிரி. குலுக்கு சீட்டு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு சீட்டு போட்டிருக்கோன்னா ஃபஸ்ட்டு ஐநூறுரூவா தான் கட்டுவோம். ரெண்டாவது சீட்டு நம்ம பேருக்கு விழுந்துருச்சுன்னா எந்த ஒரு நம்ம அமௌண்ட்டே கட்டாமே கடைசியாக கிடைக்க போகிற அமௌண்ட்டுக்குரியதை வந்து நம்மளுக்கு வந்து கோல்டை வந்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி உள்ளது வந்து குலுக்கு சீட்டு அப்படின்னு பேர். gold கடையிலே நிறைய கடைங்கள்ல இப்பயும் இருக்குது, மங்களன் மங்கள், ஈபிகே அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நான் கட்டுற லெவன் மந்த் அந்த ஃப்ளெக்ஸி மாதிரி இது வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் எடுத்துக்கலாம். நான் எப்பயுமே வந்து குலுக்கு சீட்டு போட்டதே இல்லை. ஆனால் என்னோடய வீட்டிலலாம் போட்டு கோல்டும் வந்து கிடச்சிருக்கு. அப்போது இப்போ நான் வந்து இதில் போடுறதில்ல. அண்ட் நெக்ஸ்ட்டு சின்ன அமௌண்ட்டாக வேணால் குலுக்குச்சீட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அப்படி குலுக்குச்சீட்டில் நம்ம பேர் உழுவவே இல்லைன்னா கடைசி வரைக்கும் அந்த அமௌண்ட்டை மட்டும் இது பண்ணிக்கிட்டு நம்ம கடைசியாக வந்து செய்கூலி சேதாரம் போட்டு தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து நான் போடுற சீட்டை பொறுத்த வரைக்கும் செய்கூலி சேதாரமே இல்லாமல் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா செய்கூலி சேதாரத்தில் இத்தனை seventy five percent twenty five percent அந்த மாதிரி வந்து பர்சன்டேஜ் வச்சு கொடுப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம பிளான் பண்ணி எடுத்துக்கலாம். பட் நான் எப்பயுமே லெவன் மந்த் ஸ்கீம் தான் வந்து லாபம். அதையே வந்து எல்லாருமே போடுங்க. ஏன்னா இன்னொன்று என்ன அப்படின்னா அமௌண்ட்டாக ஆட் பண்ணிக்கலாமா கிராம்ஸாக ஆட் பண்ணிக்கலாமான்னு கேட்டால் கிராம்ஸில் வர வைக்கிறதா வந்து பெஸ்ட்டு. ஏன்னா நம்மளுக்கு வந்து gold ரேட் அதிகமாக தான் ஆகும், கம்மியாக வாய்ப்பு இல்லை. ஸோ அமௌண்ட்டில் வைக்காமல் யார் சீட்டு கட்டினீங்கனாலும் gold கிராம்ஸாக ஆட் பண்ணிக்கிட்டே வாங்க, அதில் தான் அதிக லாபம் இருக்குது. பார்த்தீங்கன்னா பழசுக்கு புதுசு அந்த மாதிரி ஸ்கீம்லாம் வச்சுருக்காங்க. இப்போ இன்றைக்கி கொண்டு போய் கோல்டை கொடுத்து நம்ம வந்து பழைய கோல்டை கொடுத்துடணும். லெவன் மந்த்ஸ் வரைக்கும் லாக் பீரியட்னு சொல்லி நமக்கு சீட்டு போட்டு கொடுத்துருவாங்க. பதினோரு மாதம் கழிச்சு நம்ம செய்கூலி சேதாரமே இல்லாமல் புது நகை வந்து மாற்றிக்கலாம் அதில் உள்ள எடைக்கு. அந்த மாதிரி வந்து லலிதாவில் இருக்குது, மற்ற எந்த கடைகளில் இருக்குதுன்னு எனக்கு தெரியல. பட் வந்து லலி திருச்சி லலிதா அந்த மாதிரி லலிதா பிரான்ச்சஸில் வந்து இந்த ஸ்கீம் வந்து இப்பயும் வந்து இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது நம்ம இன்றைக்கி புக் பண்ணுறது ப்ரீ புக்கிங் மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். இன்றைக்கே ரேட்டு அமௌண்ட்டை கொடுத்து ப்ரீ புக்கிங் மாதிரி பண்ணிவிட்டு நமக்கு எப்போ இப்போ மேரேஜ் டேட்டு லேட்டாக தான் இருக்குது, ஒரு ஆறு மாதம் கழிச்சுன்னா gold ரேட் கண்டிப்பாக ஏறும்னு தெரியல. ஸோ இன்றைக்கே வந்து நம்ம இவ்வளோ கிர வெயிட் எல்லா நகையும் எடுத்து வச்சு புக்கிங் பண்ணி அமௌண்ட்டை வந்து பே பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரியும் கூட வந்து நம்ம பண்ணுறதுக்கு வாய்ப்பு வந்து இருக்குது. அந்த மாதிரிலாம் பண்ணுறதுனால நம்மளுக்கு நிறைய லாபம் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி gold சீட்டை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக வந்து பயனுள்ளதாக இருக்கும். எல்லாருமே ஒரு ஒரு gold சீட் போடுங்க. பெரிய அமௌண்ட்டோ சின்ன அமௌண்ட்டோ கோல்டுனா gold தான். அரை கிராம் எடுத்தாலும் தங்கங்கிறது என்றைக்குமே உதவும். ஏன்னா நமக்கு ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்னா நம்ம டக்குன்னு கொண்டு போய் அடகு வச்சுக்கலாம். அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து நிறையவே நிறைய வகையில் வந்து தங்கம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எப்பயுமே கோல்டை வந்து ஒரு ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேமித்து நிறைய தங்கம் வந்து சேமிங்க. நான் வந்து முக்கியமாக gold சீட்டு தான் ஃபஸ்ட்டு என்னோடய ஆப்ஷன். gold சீட்டை வச்சு தான் அடுத்தடுத்து வந்து நான் வந்து நகை எல்லாமே வந்து சேமிக்க வந்து போகிறேன். முக்கியமாக நான் சொல்கிறது ஒன்று தான், அன்றன்ற செலவுகளை வந்து நோட் பண்ணி வைங்க. ஒரு ரூபா செலவு பண்ணால் கூட எழுதி வைங்க, கணக்கு தெரியணும். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சின்ன சின்னதாக நம்ம சீட்டு போடலாம். சீட்டு போட்டு நம்ம வந்து தங்கமாக வாங்கலாம், இல்லை பணமாக வந்து நம்மளுக்கு கடன் இருக்குன்னா யூஸ் பண்ணிக்கலாம், நகை திருப்ப யூஸ் பண்ணிக்கலாம். சீட்டுங்கிறது வந்து ஏழை சீட்டு, குலுக்கு சீட்டு, போக சீட்டுன்னு எக்கச்சக்க சீட்டு இருக்குது. முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா ஏமாறாமல் போடணும். நல்லா நம்பிக்கையான ஆளாக பார்த்து சீட்டு போடுங்க, கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். நம்ம இப்போ கட்டிகிட்டு இருக்கோம், ஃபஸ்ட்டு சீட் தான் கட்டியிருக்கோன்னா நமக்கு இப்போ ரெண்டாவதே கூட விழுவலாம். ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது சீட்டு மூலியமாக. அதே மாதிரி நமக்கு ஒரு மொத்த பணம் வந்து சீட்டில் முன்னாடியே கிடச்சிரும். நம்ம வந்து நிறைய பயனுள்ளதாக இருக்கும் சீட்டு. பட் முக்கியமான விஷயம் வந்து நம்பிக்கையான ஆளாக பார்த்து போடணும். ஏன்னா நிறைய ஃப்ராடு வேலைலாம் வந்து நடக்குது. ஸோ வந்து சீட்டு போடுறது மட்டும் கொஞ்சம் அனுபவத்தில் பார்த்து வந்து தான் போடணும். அந்த மாதிரி நீங்கள் சீட்டை போட்டு நகை எடுக்கலாம், நகை திருப்பலாம் நிறைய இருக்குது. சீட்டை பற்றின தனி வீடியோவாக நான் வந்து அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது சொன்னால் புரியாது. ஸோ வந்து நான் என்ன சீட்டு போடுறேன் அப்படின்றது அடுத்தடுத்து வர வீடியோஸில் பார்க்கலாம். முக்கியமான விஷயம் வந்து gold நகைகளாக வாங்குறதை விட gold காயின்ஸ் பார் அந்த மாதிரி வந்து வாங்கி வைங்க. வெள்ளியுமே வெள்ளி வாங்குனீங்கன்னா தயவு செஞ்சு நகைகளாக வாங்காதீங்க, வெள்ளி பாராக வாங்கி வைங்க. டபுள் the ரேட்டாக இப்போ நிறைய பேர் வந்து சேல் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கோ கோல்டோட ரேட் ஏறுற மாதிரி தான் வெள்ளியோட ரேட்டும் ஏறுது. ஸோ அதை எப்பயுமே ஆப்ஷனாக பார்க்காம இன்வெஸ்ட்மெண்ட்டாக பாருங்கள். லைஃப்பில் வந்து நம்ம நல்லா இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்மளோட வீடியோஸில் வந்து gold சேவிங்ஸ் ஐடியாஸ் எல்லாமே வந்து அடுத்தடுத்து வர வீடியோஸில் பார்க்கலாம். Thank you friends, thank you for வாட்சிங்.